பிரபஞ்சத்திற்கும் பிரபஞ்ச பேராற்றலுக்கும் பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் பரமாத்மாவிற்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொல்வார்கள். ஆலயம் தொழுவது சாலமும் நன்று என்று சொல் சொல்வது பழமொழி. ஆனா நம்ம ஆலயத்திற்கு எதற்காக செல்கிறோம்? தெய்வத்தை தரிசிப்பதற்காக செல்கிறோம். தெய்வம் எங்கே உரைகிறது? ஆலயத்தில் கர்ப்பகிரகத்தில் உரைகிறது. கர்ப்பகிரகத்தில் மூலஸ்தானத்தில் ஒரு மிக நுட்பமான சாஸ்திர சம்பிரதாயத்தின்படி சாஸ்திர சம்பிரதாயத்தின்படி நிர்மாணிக்கப்படக்கூடிய பிரதிஷ்டை செய்யக்கூடிய விக்கிரகங்களில் பிரபஞ்ச பேராற்றல் உரைகிறது. அந்த கோயிலுடைய வளாகத்திற்குள்ள இருக்கக்கூடிய எல்லா கொடிமரம், மரங்கள், எல்லா சுற்றியுள்ள எல்லா இடங்களிலும் பிரபஞ்ச காந்த அலைகள் பரவி நிற்கும். நாம் தெய்வத்தினுடைய சன்னிதானத்தில் போய் நிற்கும் போது நமக்குள்ளும் அந்த பிரபஞ்ச பேராற்றல் ஊடுருவி வரும். பிரபஞ்ச பேராற்றலை நாம் ஈர்ப்போம். அப்போது நம்முடைய எண்ணங்கள் ஈடேறும், பிரார்த்தனைகள் பலிக்கும். இவ்வளவு புகழ் வாய்ந்த அந்த ஆலயங்கள் தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கப்படக்கூடிய, தெய்வத்திற்கு நைவேத்தியம் செய்யப்படக்கூடிய உணவு ப பொருட்களாகட்டும் நீராகட்டும் நமக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. ஆலயத்தில் உறையும் தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்ய பயன்படக்கூடிய நீர் புனிதமடைகிறது. அந்த புனித நீரை நாம் தீர்த்தமாக பருகுகிறோம். அந்த தீர்த்தத்தை பருகும்போது பலருக்கு நோய் நொடிகள் கூட அகன்று சென்றதாக வரலாறுகள் உண்டு. இப்படிப்பட்ட பிரசாதத்தினுடைய பின்னணியில் ஒரு மிகவும் புகழ்வாய்ந்த அழகிய ஒரு கதை இருக்கிறது. அந்த கதை என்ன என்று பார்க்கலாமா? ஒரு காலத்தில் துவாரகாபுரியை ஸ்ரீகிருஷ்ண பெருமான் மிகவும் சிறப்பாக ஆண்டு வந்தார். அங்கு துவாரகாபுரி செல்வச் செழிப்பாக இருந்தது. வறுமைக்கோ பஞ்சத்திற்கோ இடம் கிடையாது. அதே சமயத்தில் கிருஷ்ணருடைய பால்ய சிநேகிதனான பால்ய நண்பனான குசேலன் வறுமையில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். கிருஷ்ணரும் குசேலனும் சாந்தீபினி முனிவருடைய குருகுலத்தில் ஒன்றாக படித்தவர்கள், ஒன்றாக விளையாடியவர்கள். குசேலருடைய வறுமையை பார்க்கும்போது, குசேலர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது குசேலருடைய மனைவி அவருடைய குழந்தைகளுக்காகவும் வறுமையை போக்குவதற்காகவும் வறுமை பிணியிலிருந்து விடுபடுவதற்காகவும் ஸ்ரீகிருஷ்ண பெருமானை சந்திக்கும்படி தன்னுடைய குசேலரனிடம் வேண்டிக் கொண்டார். உற்ற நண்பனிடமும் வறுமையை உரைக்காதே என்று சொல்வார்கள். அதனாலோ என்னவோ குசேலன் முதலில் தயங்கினார் கிருஷ்ண பெருமானை சந்திப்பதற்கு. பின்பு வேறு வழி இல்லை, நம்மளுடைய குழந்தைகளுடைய பசியை போக்க வேண்டும், வறுமையிலிருந்து விடுபட வேண்டும் என்று தீர்மானித்து கிருஷ்ணரை பார்க்க சென்றார். அப்போது குசேலருடைய மனைவி சொல்லுவாங்க, கிருஷ்ணரை நண்பரை பார்க்க போறீங்க, எதையாவது அவருக்கு பிடித்த பொருளை எடுத்துட்டு போங்கன்னு சொல்லும்போது அவருக்கு பிடித்த அவலை ஒரு துணியில் முடிந்து மூட்டையாக கட்டி, கந்தல் துணி தான் இருக்கும், மூட்டை கட்டி அதை எடுத்துட்டு துவாரகாபுரிக்கு கிருஷ்ணரை சந்திக்க செல்கிறார்.
அது செல்வத்திற்கு பெயர் போன இடமாச்சே. அங்க இருக்கக்கூடிய வாயிற்காவலர்கள் கூட குசேலருடைய வறுமையையும் வறுமை தோற்றத்தையும் கண்டு அவரை அரண்மனைக்குள் செல்ல அனுமதிக்கவில்லை. பின்பு குசேலர் மிகவும் வற்புறுத்தவே அவர்கள் கிருஷ்ணரிடம் சென்று குசேலருடைய வருகையை தெரிவிக்கிறார்கள். குசேலர் என்ற பெயரை கேட்டவுடனே கிருஷ்ண பெருமான் ஓடி வருகிறார். கண்ணபிரான் ஓடி வந்து எல்லோர் முன்னிலையிலும் ஆற தழுவிக்கொள்கிறார். அதான் நட்புல வந்து வேறுபாடு இருக்காது. நட்புக்கு வந்து உயர்ந்தோர் தாழ்ந்தோர் எந்த ஒரு வேறுபாடும் இருக்காது என்பதற்கு ஒரு உதாரணம். நட்பு என்ற பாவனையில் தான் குசேலர் வந்து கிருஷ்ணரை அணுகினார். கிருஷ்ணரிடம் எல்லாவித அருளையும் பெற்றார். அப்போது குசேலரை வரவேற்று அவருக்கு பா பாத சேவனம் பண்ணி எல்லா விருந்து உபசாரங்களையும் பண்ணி அவருக்கு பருக நீர் அளித்து உடுக்க உடை கொடுத்து அவரை விருந்தோம்பல் செய்து ஓய்வெடுக்க போகும்போது ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் போது கிருஷ்ணரும் குசேலரும் பழைய ம மலரும் நினைவுகளை அவர்கள் அவர்கள் சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டு சம்பாஷணையில் ஈடுபட்டார்கள். அந்த சம்பாஷணையின் போது ருக்மணி தாயாரும் அவர்களுடன் அருகில் இருந்தாள். பேசிக்கொண்டே இருக்கும்போது கிருஷ்ணபெருமான் குசேலரிடம் கேட்பார், அடே நண்பா, நீ இவ்வளவு தொலைவில் என்னை பார்க்க வந்திருக்கிறாயே, இவ்வளவு தொலைவில் இருந்து என்னை பார்க்க என்ன கொண்டு வந்தாய் என்று கேட்டார். அப்போது தான் கொண்டு வந்த அவல் முடிப்பை கிருஷ்ண பெருமானிடம் குசேலர் கொடுத்தார். அவல் முடிப்பை பார்த்தவுடன் கிருஷ்ணருக்கு ஒரு பழைய நினைவு வந்தது. இதே குசேலன் ஆசிரமத்தில் விளையாடி கொண்டிருக்கும் போது, ஆசிரம குருகுலத்தில் தங்கியிருக்கும் போது விளையாடி கொண்டிருக்கும் போது அவள் ஒரு பிடி அவலை கிருஷ்ணருக்கு கொடுக்காமல் மறைத்தான். இன்று அவளையே அவருக்கு கொடுத்து அன்பளிப்பாக கொண்டு வந்துள்ளான். அதை நினைக்கும் போது கிருஷ்ணர் ஒரு புன்னகை பூத்து கொண்டார். பூத்தவாறே ஒரு பிடி அவலை எடுத்து தன்னுடைய வாயில் போட்டார். வாயில் போட்டதுதான் தாமதம். குசேலருடைய வீடு அனைத்தும் மாளிகையாக மாறியது. செல்வ செழிப்பு நிறைந்தது. எல்லா வறுமையும் ஓடிவிட்டது. இரண்டாவது பிடி அவலை எடுத்து போட போனார். அப்போது அவளை இரண்டாவது பிடி அவலை சா மென்று விட்டார். அப்போது இந்த கிருஷ்ணர் இந்த குசேலருடைய எல்லா பாவங்களும் அவரை விட்டு விலகி சென்றது. எல்லா கர்ம வினைகளும் முடிந்தது. குசேலருக்கு வீடு பேற்றுக்கான வழிகள் எல்லாம் பிறந்தது. அடுத்து மூன்றாவது படியை எடுக்க கை வைத்தவுடன் ருக்மணி தாயார் கவனித்துக் கொண்ட கொண்டிருந்தார். ஓடி வந்து, சுவாமி, மூன்றாவது படி எடுக்காதீர்கள், மூன்றாவது படியை எனக்கு நீங்கள் தாருங்கள். ஏன் அந்த ருக்மணி தாயார் அப்படி தடுத்தார்கள் என்றால், அவருக்கு கிருஷ்ண பெருமான் வாமனர் அவதாரத்தில் மூன்று அடி நிலம் கேட்டு மகாபலியை ஆட்கொண்டது ஞாபகத்துக்கு வந்தது. அதை மனதுக்குள் நினைத்தவாறே அந்த மூன்றாவது படியை தனக்கு தருமாறு கிருஷ்ணரிடம் வேண்டினார். அந்த மூன்றாவது படி அவள்தான் பிரசாதமாக இன்றும் எல்லா ஆலயங்களிலும் விநியோகிக்கப்படுகிறது என்று சொல்வார்.
அதே சமயத்தில் ருக்மணி தாயாருடைய மனதையும் அவர் புரிந்து கொண்டார் கிருஷ்ண பெருமான். அந்த நண்பருக்காக அவர்கள் கேட்டதையும் புரிந்து கொண்டார். நல்ல ஒரு விஷயத்துக்காக, உயிர் காப்பதற்காக அவர்கள் இறைவன் உண்ட மீத உணவை அவர் உண்டதால் அந்த உணவு புனிதமாயிற்று. அதை தான் நாம் பிரசாதமாக ஆலயங்களில் போகிறோம். அடுத்து இதை தொடர்ச்சியான அடுத்த ஒரு கதை, அதுவும் மிகவும் சுவாரஸ்யமான கதை, மிக சிறந்த கதையும் கூட, அது எல்லா மக்களுக்கும் பயன்படக்கூடிய கதை. அது என்ன கதை என்று பார்ப்போமா? ஆதிசங்கரர் காலடியில், கேரளாவினுடைய காலடியில் சிவகுரு ஆரியம்மா என்பவர்களுக்கு மகனாக பிறந்தார். ஆதிசங்கரருடைய அவதாரம் சிவபெருமானுடைய அவதாரம் என்றும் போற்றப்படுகிறது. அவருக்கு நான்கு வயது இருக்கும்போது ஆதிசங்கருடைய தந்தையார் மறைந்து விட்டார். ஆதிசங்கரர் குருகுல வாசத்துக்கு செல்கிறார். அந்த குருகுல வாசத்தினுடைய நேதி என்னன்னு சொன்னா, எல்லா குழந்தைகளுக்கும் வேதம் கற்று கற்றுக் கொடுக்கப்படும், எல்லா வித்தைகளும் கற்றுக் கொடுக்கப்படும். ஆசிரியருடனே அவர்கள் உறைந்து இருந்து எல்லா கல்வியும் கற்க வேண்டும். அதே சமயத்தில் தங்களுக்கு தேவையான உணவை அவர்கள் பிக்ஷை மூலம் பெற்று, யாசகம் பெற்று தானியங்களை சமைத்து உண்ணவும் வேண்டும். அதே சமயத்தில் உணவுகளை பகிர்ந்து உண்ண வேண்டும் என்பது அந்த ஆசிரம நியதி, குருகுலத்தினுடைய நியதிகள் ஒன்று. அதனால் இந்த சிறுவனான ஆதிசங்கரர் யாசகம் பெறுவதற்காக பல இடங்களுக்கு சென்றார். சென்று கொண்டிருக்கும் போது மிக தொலைவுக்கு செல்ல வேண்டும். தொலைவுக்கு செல்லும் போது அங்கு ஒரு குடிசை வீடு இருந்தது. வறுமையில் வாடிய ஒரு குடும்பம். அங்கு ஒரு ஏழை பெண்மணி இருந்தார்கள். அவர்களிடம் சென்று ஆதிசங்கரர் யாசகம் கேட்டார். உடனே அந்த பெண்மணி இந்த குழந்தையினுடைய தேஜஸையும் இந்த குழந்தையினுடைய ஒரு தெய்வீக ஒளியையும் பார்த்து அவருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று விரும்பி வீட்டினுடைய எல்லா இடத்திலும் எல்லா பொருளையும் துளவினார்கள். இறுதியில் அவருக்கு ஒரு காய்ந்த ஒரு நெல்லிக்காய் நெல்லிக்கனி கிடைத்தது. அந்த நெல்லிக்கனி அவங்க எதுக்கு வச்சிருந்தாங்கன்னா, அந்த காலத்துல ஏகாதசி விரதத்துக்காக நெல்லிக்கனி துவாதசி திதி அன்னைக்கு வச்சு வாங்கி வச்சிருப்பாங்க. அந்த நெல்லிக்கனியை அவங்க கா அதுவும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, அதை கொடுத்து அந்த ஆதிசங்கருக்கு கொடுத்தாங்க. அதை பெற்ற உடனே ஆதிசங்கரருக்கு அந்த பெண்மணியினுடைய அந்த தான தர்மம் செய்ய வேண்டிய நோக்கத்தையும் அந்த பெண்மணியினுடைய அன்பையும் பார்த்து மனம் வந்து மகிழ்ச்சி அடைந்து மகாலட்சுமி தாயாரை அந்த இருப்பிடத்திற்கு அழைத்தார். யாரு? ஆதிசங்கரர். மகாலட்சுமி தாயார் குழந்தையினுடைய அழைப்பை கேட்டவுடன் அங்கு பிரசன்னமாகிவிட்டார்கள். ஆனால் அவர் ஆதிசங்கரிடம் ஒரு கதை கூறினார். நான் இங்கு பிரசன்னமாகிவிட்டேன், நீ இப்போது யாருக்காக வேண்டிக் கொள்கிறாயோ அந்த பெண்மணி யார் தெரியுமா? முன் ஜென்மத்தில் குசேலருடைய மனைவி. அவர் குசேலருடைய மனைவியாக இருக்கும்போது குசேலர் கிருஷ்ணர் பெருமானிடம் பெற்ற பல்வேறு செல்வங்களை அவர்கள் தனக்கு மட்டுமே சுயநலமாக பயன்படுத்தி கொண்டு தான தர்மங்கள் எதுவுமே செய்யவில்லை. எல்லா பொருள்களையும் தாங்களே அனுபவித்தார்கள். அதற்றை அவற்றை சுயநலமாக பதுக்கிக் கொண்டார்கள். ஆகையால் தான் இந்த ஜென்மத்தில் அவர்கள் வறுமையின் பிடியில் சிக்கியிருக்கிறார்கள். அதனால் நான் அவர்களுக்கு அருள் செய்வதற்கு எனக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்கிறது என்று மகாலட்சுமி தாயார் ஆதிசங்கரிடம் வாதிட்டார். தாயே, நீங்கள் அப்படி சொல்லலாமா? நீங்க இங்க எழுந்தருளின உடனே இந்த இடம் சுபிஷம் ஆயிட்டேமா, இந்த இடம் லட்சுமி கடாட்சம் ஆகிவிட்டதே, இந்த இடத்துல இன்னும் பஞ்சம் இருக்குமா, வறுமை இருக்குமா? அதனால நீங்க அப்படி சொல்லக்கூடாதுமா. அந்த அம்மா, அந்த பெண்மணிக்கு நீங்க உதவி செய்ய வேண்டும், அந்த பெண்மணிக்கு நீங்க உங்கள் அருட்கடாட்சத்தை பொழிய வேண்டும் என்று சொல்லி கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாமாலையாக மகாலட்சுமி தாய்க்கு சூட்ட தொடங்கினார். கனகம் என்றால் தங்கம், தாரை என்றால் அப்படி சொரிவது, தொடர்ந்து சொரியக்கூடிய மழை மாதிரி சொரிந்து கொண்டே இருப்பது அதான் தாரை. அந்த கனகதாரா ஸ்தோத்திரம் என்ற பாமாலையை பாடியவுடன் அவற்றில் ஒவ்வொரு வரிகளும் ஒவ்வொரு வரிகளும் லட்சுமி தாயை புகழ்ந்து பாடக்கூடிய பாமாலை, பணிவுடனும் அன்புடனும் புகழுடனும் பாடக்கூடிய பாமாலை. அந்த பாமாலைகளை அவர் தொடர்ச்சியாக பாடிக்கொண்டே இருக்கும்போது அந்த தாயார் மிகவும் அருளா, அந்த பாலகனுடைய அன்பினால் அவள் மிகவும் மகிழ்ந்து அகமகிழ்ந்து அந்த எந்த நெல்லிக்கனியை அந்த பெண்மணி அவருக்கு தானமாக கொடுத்தாலோ பிக்ஷையாக கொடுத்தாலோ அந்த நெல்லிக்கனியை தங்க நெல்லிக்கனியாக மாற்றி அதை தாரை தாரையாக பொழிய ஆரம்பித்தார்கள். யாரு? மகாலட்சுமி தாய். அதனால் அந்த வீடு வந்து மிகுந்த சுபிஷம் பெற்றது. என்னது, தங்க மழையே பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த பெண்மணி தன்னுடைய வறுமை பிணியிலிருந்து விடுபெற்றார். இப்படி உள்ள மிகவும் புகழ்வாய்ந்த இந்த வரலாறு கனகதாரா ஸ்தோத்திரம் என்ற பாமாலை பிறந்த கதை, பாமாலை பிறந்த கதை. அந்த பெண்மணி வசித்த அந்த வீடு ஸ்வர்ண மனா என்று சொல்லக்கூடிய இடம், சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஆலயமாக புன்னார்கோடு என்று சொல்லக்கூடிய இடத்தில் கேரளாவில் இருக்கிறது. அந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டவர்களுக்கு மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். அதே போல நம்மளும் இந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை ஒவ்வொரு வீட்டிலும் ஒலிக்க செய்தோ பாராயணம் செய்தோ மகாலட்சுமி தாயிடம் மிகவும் அன்பாக நம்ம வேண்டுனா, மிகவும் தாழ்மையாக வேண்டும் போது அவங்க வந்து அந்த பிரசன்னமாகி நமக்கு வேண்டிய செல்வங்களை வாரி வழங்குவாங்க. நம்மளுடைய பற்றாக்குறைகளை எல்லாம் போக்குவாங்க. லட்சுமி தாய் வந்து செல்வத்துக்கு மட்டும் அதிபதி இல்லை, அவங்க எல்லா விதமான சுப சுபிஷங்களுக்கும் பதினாறு பேர்களுக்கும் அவங்க அதிபதிதான், அதிபதியான தாய் தான் அந்த அம்மா. அவங்கள நல்லபடியாக வழிபட்டா அவங்கள நம்ம டெய்லி அவங்கள சுத்தபத்தமாக, அவங்களுக்கு பிடித்ததே மிகவும் சுத்தமான இடங்களும் நறுமணங்களும் தான். அவங்கள மிகவும் அன்பு, மிகுந்த அன்போடு அவங்கள வழிபடும் போது நமக்கு பிரபஞ்சத்தினுடைய பேராற்றல் கிடைக்கும். நம்மளுக்கு எல்லா வித சுபிஷங்களும் நம்ம வீட்டுல நிறையும். அதனால இந்த தெய்வத்தை மகாலட்சுமி தான் பின் வருவதை முன் அறிவிக்கக்கூடிய தன்மையும் வெற்றிக்கும் வீரத்துக்கும் ஆயுளுக்கும் எல்லா வித சுபிஷங்களும் அந்த தாயோட அவங்க அந்த அதி தேவதையோட நம்ம நமக்கு கிடைக்கும். நம்ம வேண்டி பெற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வ இத்தகைய ஒரு பேராற்றல் கொண்ட தேவதைகளை எல்லாம், தெய்வ சக்திகளை எல்லாம் நமக்கு அறிவுறுத்தி நம்மளை நல்வழிப்படுத்துகின்ற இந்த பிரபஞ்சத்தை நன்றியோடு வணங்குவோம். பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. வாழ்வோம் நலமாக, வளர்வோம் நலமாக. உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.